வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு தெய்வீக சக்தியையும் வீரத்தையும் ஆன்மீக ஒளியையும் ஒரே நேரத்தில் உணர்த்துற கந்த சஷ்டி விழா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வருடாதோறும் நம்ம எல்லாரும் ஆவலுடன் எதிர்நோக்கும் இந்த விழாங்க. சூரனை சம்ஹாரம் செய்த முருகப்பெருமானோட வெற்றியை தான் நினைவு கூறுதுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கந்த சஷ்டியோட விழாவோட வரலாறும் அதோட அர்த்தமும் அதோட விரத முறைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம வீடியோ வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோங்க. ஆனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, பரமசிவனோட ஜோதியிலிருந்து ஒரு ஒளி வந்து வெளிப்பட்டுச்சுங்க. ஆறு கதிர்கள் வந்து வெளிப்பட்டது. அந்த கதிர்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த சரவண பொய்கையில் தோன்றுச்சுங்க. அந்த ஆறு குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா கங்காதேவி வந்து எடுத்து வளர்க்குறாங்கங்க. வளர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா இது ஒரு பாட்டில் கூட சொல்லியிருக்காங்க, சரவண பொய்கையில் நீராடி. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க. ஆமாங்க, அந்த சரவண பொய்கையில் தான் அவர் இருக்கார். அதாவது கங்கை தேவி பார்த்தீங்கன்னா எடுத்து வளர்க்குறாங்க அந்த ஆறு குழந்தைகளும் எடுத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி வந்து பார்த்தீங்கன்னா அவற்றை எல்லாம் ஒன்றாக்கி ஆறு முகங்களுடன் கூடிய அருமுருகனாக உருவாகினாருங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட சுப்பிரமணிய சுவாமி, அதாவது நம்மளுடைய முருகருங்க. அந்த அசுரராகிய சூரபத்மான் தெய்வங்களை வந்து அடங்கியிருந்தாங்க. முருகர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலால் அவரை வந்து சம்ஹாரம் செய்தாருங்க. அந்த அசுரன் பார்த்தீங்கன்னா தெய்வங்களை அடக்கியிருந்தாங்க. முருகர் தான் பார்த்தீங்கன்னா தன்னோட வேலால் அவனை சம்ஹாரம் செய்தாருங்க. அந்த நாள் தான் கந்த சஷ்டி திருவிழான்னு சொல்கிறாங்கங்க. அதாவது நல்லது தீமையை வென்ற நாள் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இதனை தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா கொண்டாடுறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரதம் பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் வரை நீடிக்குதுங்க. பக்தர்கள் வந்து அந்த நாட்களில் வந்து சைவ உணவு மட்டுமே உட்கொள்ளுறாங்கங்க. சிலர் பார்த்தீங்கன்னா நோன்பு இருந்து நீர் அல்லது பழம் மட்டுமே சாப்பிட்றாங்கங்க. ஒவ்வொரு நாளும் கந்த சஷ்டி கவசம் பாடி முருகனை தியானிப்பது வழக்கமாக இருக்குங்க. கண்டிப்பாக தெரியும், கந்த ச க அதாவது கந்த சஷ்டி கவசம் பாடி அவங்க வந்து விழுந்ததா தோல்வி அடைந்ததா சரித்திரமே கிடையாதுன்று கண்டிப்பாக தெரியுங்க. கந்த சஷ்டி கவசம் தினமும் பாடுங்க, முருகனை தியானிங்க, துதி பாடுங்க, அவரோட நாமத்தை சொல்லுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. இந்த நோம்போட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் மற்றும் மனதை சுத்தமாக வைத்து தெய்வீக சக்தியையும் ஒன்றிணைவதே தாங்க. பார்த்தீங்கன்னா முதல் நாள் என்ன, இரண்டாம் நாள் என்ன அப்படின்னு பார்ப்போங்க. முதல் நாள் கந்த சஷ்டி விழா முதல் நாள் பார்த்தீங்கன்னா தீய எண்ணங்கள், அதாவது நமக்குள்ளே இருக்கிற தீய எண்ணங்களை வந்து நீங்கிற நாளுங்க.
இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா மன அமைதி ஏற்படுற நாளுங்க. மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா துன்பங்கள் நீங்கி நமக்கு நம்பிக்கை பெறும் நாள் தான் மூன்றாம் நாளுங்க. நான்காம் நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெய்வீக அருள் பெருகும் நாளுங்க. ஐந்தாவது நாள் தான் சூரசம்ஹாரம், அதாவது தீமை அழியும் நாள் தான் அஞ்சாவது நாளுங்க. ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னா முருகர், அவரோட நம்ம அப்பா இருக்கார் இல்லைங்க முருகர், அவரோட அருள் நிலை பெறும் நாளுங்க. இந்த ஆறு நாளில் வந்து முருகனோட தெய்வீக சக்தியையும் ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு வெவ்வேறு வடிவத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக தெரியுங்க, வெளிப்படுத்துதுங்க. இதாவது பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் என்பது வந்து ஒரு புராண கதை மட்டும் கிடையாதுங்க, நம்ம வாழ்க்கையோட தத்துவங்க. சூரன் நம் அகங்காரத்தோட சின்னம். அதாவது சூரனா என்ன? நம்மளோட அகங்காரம், அதோட சின்னம் தான் சூரன். முருகன் என்பது நம்மோட அறிவு, நம்மளோட தெய்வீக மனம்ங்க. முருகன் சூரனை வெல்வது நம்முள்ள இருக்கும் தீய எண்ணங்கள். இந்த கந்த சஷ்டி விழா வந்து தீயதை அழிப்பது மட்டும் இல்லைங்க. அதாவது சூரசம்ஹாரம், அரக்கனை கொல்வது மட்டும் கிடையாதுங்க. நம்முள்ள இருக்கிற நமக்குள்ள இருக்கிற தீய எண்ணங்கள், அதாவது பொறாமை, தான் என்ற அகங்காரம் அனைத்தையும் வெல்வது தாங்க இந்த கந்த சஷ்டி விழா. கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த ஆறு நாளும் விரதம் இருந்து இவரை வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஒரு வாழ்க்கையில் என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் மனதார முருகா அப்படின்னு கூப்பிடுங்க. நிச்சயமாக அவரால் கண்டிப்பாக உங்களை உங்களோட உள் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியுங்க. கண்டிப்பாக தீர்த்து வைப்பாருங்க. உங்களுக்கு என்னென்ன கஷ்டமோ மன கஷ்டங்கள் இருக்கோ எல்லாத்தையுமே அவர் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழாவோட முழுமையான ஆழமான அர்த்தம்ங்க. நம்முள்ள இருக்கிற தீமையை வெல்லும் நாள், ஆன்மீக போராட்டத்தோட நினைவு தினம்தான் இந்த நாளுங்க. இந்த ஆறு நாளில் கண்டிப்பாக நிச்சயமாக விரதம் இருந்து பாருங்க. உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக இனிதே நடந்தே தீருங்க. முருகப்பெருமான் எல்லோருக்குமே அருள் பொழியட்டும்ங்க. வெற்றிவேல் முருகா, அருணாகிரி முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.